ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் மற்றும் அருண் விஜய் நடிப்பில் இட்லி கடை அக்டோபர் ஒன்று முதல் உலகமெங்கும்.
சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்களில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இப்போ தான் பழைய X X X X X X எல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஏழாம் இடத்து ராகு இருந்தாலே இதெல்லாம் நடக்கும். ராசிநாதன் சுக்கிரன் இந்த அக்டோபர் மாதம் முழுக்க நீச்சமாக இருக்கார். அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ ராசிநாதன் சூரியன் நீச்சமாகும் போது அரசியல் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குரு பகவான் பனிரெண்டுக்கு வருகிறார். யாரு? அஞ்சு குடையவர். அவரே தான் எட்டு குடையவரும். எட்டு குடையவன் பனிரெண்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆக போகுது. சிம்மராசிக்காரர்களுக்கு திடீர் சொத்து கிடைக்கிறது. திடீர் சொத்து, சொத்து சிறப்பு. அசட்ஸ் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, வண்டி எல்லாமே இந்த நவம்பர் டிசம்பர்ல நடந்துரும். அப்போது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு பீரியட் மட்டும் சொல்லிடுறேன். இந்த அக்டோபர் முடிகிற வரைக்கும் உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த நூறு நாட்கள் எப்படி இருக்க போகுங்கிற பதிவை பார்க்க போகிறோம். அடுத்த நூறு நாட்களில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே நீங்கள் எதெல்லாம் பண்ணுனா சிறப்பு, எது எது மேலாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை ஏன் குருஜியே கேட்குறீங்க? ஏற்கனவே அஷ்டம சனி உயிர் எடுக்குது, எட்டாம் இடத்திலே சனி. ஏற்கனவே இது பிரச்சனை அது பிரச்சனை, எங்கே திரும்பினாலும் பிரச்சனை. ஏழாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்து ராகு வேற ரொம்ப டென்ஷனை கொடுக்குறாரு. இப்போ தான் பழைய X X X X X X எல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஏழாம் இடத்து ராகு இருந்தாலே இதெல்லாம் நடக்கும். ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்குள்ளே போயிடலாம், அப்புறம் அப்புறம் பேசலாம் அதெல்லாம். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் இந்த அக்டோபர் மாதம் முழுக்க நீச்சமாக இருக்கார். அப்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கணும், நல்லா தூங்கணும், சாப்பிட்ணும், அப்புறம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் நீங்களே போட்டுக்கோங்க. உங்கள் வேலைக்கேற்ற வேலை பளுவுக்கு ஏற்ற மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம். ஸோ ஒவ்வொரு வேலை பளுவுக்கு ஏற்ற மாதிரி இந்த உடல்நிலை மெயின்டெனன்ஸ்ங்கிறது மாறும். சும்மா உட்காந்துருக்கிற ஒருத்தன் ஆறு லிட்டர் தண்ணி குடிச்சு அது மாதிரி வேலை பார்க்குறவனுக்குரிய ஹெல்த் டிப்ஸ் வேறு, சும்மா இருக்கிற ஹெல்த் டிப்ஸ் வேறு. உங்களுக்கே தெரியும் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு, அதுக்கேற்ற மாதிரி ஹெல்த் டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ராசிநாதன் நீச்சம். அடுத்ததாக க அப்போது மூளை சம்மந்தப்பட்ட இருதயம் சம்மந்தப்பட்ட நோய் உடையவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த பிரச்சனை எனக்கு இருக்குது சார் என்றால் அதற்கேற்ற மாதிரி நீங்கள் ஹாப்பியாக இருங்க. முதல்ல ஹாப்பியாக இருங்க. ராசிநாதன் சூரியன் நீச்சமாகின்ற நேரத்திலே சொல்லுகிறேன், ஹாப்பியாக இருக்க பழங்கு. காலையில் ஆறு மணிக்கு ஃபஸ்ட் ஷிஃப்ட் வர்றவன் எல்லார் முகத்தையும் பாருங்கள், எதையோ பறி கொடுத்த மாதிரியே வராங்க, பறி கொடுத்த மாதிரியே இருக்கிறது. என்ன சார் காலையில் நான் நடந்து வாக்கிங் போனால் யாரையாவது பார்த்தா ஹாய் குட் மார்னிங் அப்படின்னா என்ன ஏதோ அதிசயமாக பார்க்குறாங்க.
நமக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல இருக்குன்னு நினச்சி அப்படி பார்க்குறாங்க. குட் மார்னிங் சொல்கிற பழக்கம் இருக்கா நமக்கு? ஸோ இப்போ ராசிநாதன் நீச்சமாகும் பொழுது மனதை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஆயிரம் லாஃப்டர் தெரப்பி போனாலும் வேஸ்ட்டு தான், யோகா பண்ணாலும் வேஸ்ட்டு, பிராணாயாமம் பண்ணாலும் வேஸ்ட்டு. நிறைய பேர் யோகா பண்ணுறது பாருங்கள். இந்த ராசிநாதன் நீச்சமாகின்ற நேரத்தில் அப்படியே உட்காந்து கண் கண்களை மூடி அப்படியே கண்ணை திறந்து பார்ப்பாங்க. வந்து பக்கத்தில் ஒய்ஃபு காஃபி போடுறா, வாசனை வருது, யோகா முடித்தோடனே காஃபி சாப்பிட்றலாம். இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் உடம்பை எப்படி பார்த்துக்கணுங்கிறத நீங்கள் ஜாலியாக இருந்தாலே போதும், உடம்பே உடம்பை பார்த்துக்கும். நீங்கள் டிவி பார்க்காம இருந்தால் போதும். ஸோ ராசிநாதன் யார்? சூரியன் நீச்சமாகும்போது அரசியல் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அண்ணன் இருக்கின்ற இந்த ஈக்குக்கா கட்சியை தாண்டி இருக்கின்ற இடத்திலே ஆஹா ஒரு கூட்டத்தை பொழந்துட்டு சைக்கிளில் உள்ளே வரான், இதெல்லாம் நடக்கும். ஜாக்கிரதையாக பேசுங்க, தலைமையை எதிர்த்து பேசாதீங்க, மாட்டிப்பீங்க. அரசியல சோசியல் மீடியா பதிவுகள் கூட சரி, ஏ இந்தியாவே போட்டிங்கன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதிரி அடா உடா வார்த்தைகள்லாம் வேண்டாம். அடுத்து மூன்றாம் இடத்துக்குடைய சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். மூன்று பத்துக்குடையவர், அவர் தாங்க பொழப்பு. அவர் நீச்சமாகிறார். இந்த அக்டோபர் பத்து தேதி வரைக்கும் தொழிலில் ஜாக்கிரதையாக இருங்க, ஹெல்த் ஜாக்கிரதையாக இருங்க. ரைட். அடுத்ததாக இப்போது குரு பகவான் பனிரெண்டுக்கு வருகிறார். யாரு? அஞ்சு குடையவர். அவரே தான் எட்டு குடையவரும். எட்டுக்குடையவன் பனிரெண்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆக போகுது. சிம்மராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் வருகிறது நண்பர்களே. திடீர் சொத்து கிடைக்கிறது, திடீர் சொத்து. இது மாதிரி தான் கேரளாவில் உன் மாமனார் வீட்டு சொத்து, மாமனாரோட தம்பி உனக்கு யாருக்கு எழுதி வைக்கணும்னா உங்கள் மாமனார் உன் பேரை சொல்லிட்டாங்க, அங்கே தான் ஒரு ரெண்டு ஏக்கரா உங்கள் பேரில் எழுதி. என்ன சொல்கிறீங்க? கேரளா பக்கம் ரெண்டு ஏக்கரா நமக்கு இருக்கா? மாமனாரோட தம்பி அவர் காலத்தில் வாங்கினதுப்பா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, இப்போ அது ரெண்டு கோடி திடீர்னு வந்துருச்சு. இப்படிலாம் நான் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மாதிரியான விஷயங்கள் லைஃப்பில் திடீர்னு நம்ம கிடைக்கும் போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம மிகப்பெரிய செல்வந்தராயிட்டம் போல இருக்கே. ஸோ அந்த விஷயங்களெல்லாம் அப்போது எட்டுக்குடையவன் பனிரெண்டில் மறையும் பொழுது நான் அந்த சொத்தை பற்றி நினைக்க கூட இல்லை, ஆனால் அந்த சொத்து எனக்கு கிடைச்சிருச்சு. பல முதலாளிகள் என்ன பண்ணுவாங்க, தங்கிட்ட விசுவாசமாக இருக்கிற தொழிலாளர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நான் ஃபாரின் போகிறேன், கடையை நீயே வச்சுக்கொண்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான், முழுக்க நீயே வச்சுக்கோ, எனக்கு தேவையில்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது போன்ற அதிசயங்கள்லாம் நடக்கக்கூடிய பீரியட் இந்த பீரியட் தான். ஸோ நீங்கள் விசுவாசமாக மட்டுமே நண்பர்களே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் விசுவாசத்துடன் இருந்தால் மட்டுமே போதும். மீதி எல்லாம் பெரியவங்க கிட்ட சம்பாதிச்சுக்கிறது ரொம்ப ஈஸி. பெரியவங்கள்ட்ட அடக்கமாக இருந்தால் போதும், அவங்களே எல்லாமே பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே பண்ண தெரியும், அதான் அதனால தான் அவங்க பெரியவங்க. எட்டு எட்டாம் இடத்துக்குரியவன் பன்னிரெண்டில் மறையும் பொழுது அடக்கத்துடன் இருந்தால் போதும். அப்போ நீங்கள் சொத்து வேணும்னு சண்டை போடக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், சாப்பிட்டா சொல்கிறேன், சொத்து வேணும்னு சண்டை போடாமல் என்ன பண்ணணும், நமஸ்காரம் வணக்கம், நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்னு சொன்னால் போதும், சொத்து அவங்களே கொடுத்துருவாங்க, don't worry. So அப்போது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக நான்கை பார்க்கிறார். நான்காம் இடம் சிம்மராசிக்காரங்களா ஒரு பிரதான கொஸ்டின், எனக்கு அஷ்டம சனி வருகிறதே என்ன செய்வது? நண்பர்களே, உங்களுக்கு ஒரு கதையை பகிர்ந்துக்கிறேன். ஒரு பெரிய ஐடி இளைஞன் ஒருவன் இருந்தானாம். அவன் வந்து அந்த கம்பெனிக்கு ரொம்ப மாடு மாதிரி வேலை செஞ்சிருக்கார். ஐடி இளைஞர் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கம்பெனியை தூக்கி நிறுத்தி என்னென்னமோ பண்ணி பெரிய உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டாட்டான் அந்த கம்பெனியை. அந்த கம்பெனியோட சிஇஓ எல்லாரும் சேர்ந்து மீட்டிங்கில் அவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இனிமேல் நீ உன் உதவி எனக்கு தேவையில்லை, கம்பெனியே கம்பெனியை பார்த்துக்கோ, நீ போயின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. வெளியே வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. வெளியே சென்ற அவன் கடுமையான மனக்குழப்பத்தில் இருக்கிறான், டிப்ரெஷனில் இருக்கான், எல்லாரும் சேர்ந்து துரோகிச்சிட்டாங்களேங்கிற மன அழுத்தத்தில் இருக்கான். அதற்கப்புறமா தனியாக உட்காந்து யோசித்து அவனே ஒரு கம்பெனி கண்டுபிடிச்சு அந்த கம்பெனியை பிராண்ட் பண்ணுறான். அப்போது ஒரு கட்டத்தில் அவரை கூப்பிட்டு அந்த பழைய கம்பெனியில் இனிமேல் இந்த கம்பெனி நீயே எடுத்து நடத்து, நீயே பாஸ் ஆயிருன்னு சொல்லி அந்த கம்பெனி அவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதாவது இவர் கம்பெனியோட அட்டாச் பண்ணிடுறாங்க. அந்த புகழ்பெற்ற ஒரு பேர் என்ன தெரியுமா? சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஸ்டீவ் ஜாப்ஸ். அவர் தான் ஐ ஐஃபோன்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோடைய ஓனர். அதுதான் அவரோட ஐடியா தான் அது. பெரிய பெரிய இந்த ஸ்டார்பக்ஸ் ஓனர் ஆகட்டும், எல்லாருமே ஆகட்டும், பல துரோகங்களை வழிகளை சந்தித்தவர்கள் தான். அஷ்டம சனி உங்களை உந்தி தள்ளுகிறது, துரோகங்கள் செய்து விட்டார்கள், கம்பெனி எனக்கு வாழ வாய்ப்பு கிடையாது, அதாச்சு இதாச்சு. கம்பெனி நீங்கள் ஏன் சார் உருவாக்க மாட்டீங்க? நீங்கள் உருவாக்குங்க. Let create a company, உங்களால் முடியும். எட்டுக்குடையவன் எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது அந்த சனி பகவான் உங்களுக்கு டஃப் கொடுக்குறார். முதலாவதாக உங்களுக்கு அந்த அஷ்டம சனியே கிடையாது. காரணம் என்னென்னா அவர் வக்கரமாக இருக்கார். அவர் சனி உங்களுக்கு எடுக்க வந்தார், அவர் ஆஃப்லைனில் இருக்கார். அண்ணன் திரும்ப ஆன்லைனுக்கு வர்றதுக்கு டிசம்பர் எண்ட் ஆகும். அது வரைக்கும் உங்களை மன்னிச்சு விட்டுருக்கார். ஸோ இந்த பீரியடில் இந்த இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளே பெரிய பெரிய இதை சொன்னது தான், சொத்துக்கள் சேர்த்தலாம். ஆறு ஏழு கூடியவர் வக்கரம் பெற்றிருக்கிறார், அதாவது எட்டில் மறைந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த டிசம்பருக்குள்ளே வெளிநாடு போயிடலாம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனிக்கு லீவு. ஜனவரி மாதத்துலேருந்து திரும்ப அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது. அது வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனி லீவு. ஸோ அப்போது அடுத்ததாக சிம்மராசிக்காரருக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். அதனால் அந்த துரோகங்களை கண்டு அந்த கதையெல்லாம் சொல்லாதீங்க. நம்ம யாருங்கிறது முக்கியம் இல்லை, நம்மளால் என்ன செய்ய முடியுங்கிறது தான் முக்கியம். பிஎல் படுத்த டைலாக் மாதிரி தான், நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாருங்கிறது முக்கியம் இல்லை. நான்காம் இடத்தை குரு பார்த்து விட்டார். வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி. உயர் பதவி நீ கொடுத்தா கொடு, இல்லை நானே ஒரு கம்பெனி உருவாக்கி அதில் உயர் பதவி ஆயிடுறேன். உன் கம்பெனியில் நீ மேனேஜர், என் கம்பெனியில் நான் சிஇஓ. லைஃப் அப்படி டிஃப்ரெண்ட்டாக யோசிங்க. சிம்மராசிக்காரர்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய கரெக்டான நேரம். நான்காம் இடத்தை பார்க்கிறார் யார்? குரு பகவான். நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உன் கம்பெனியில் நீ வெறும் மேனேஜர் தான், என் கம்பெனியில் நான் சிஇஓ, ஞாபகம் இருக்கட்டும் அப்படிங்கிறத குரு பகவான் பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக எதை? உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அதை திரும்பவும் அதே தான் சொத்து. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு என்னமோ நடக்க போகுது. என்ன நடக்க போகுது? சொத்து சேரப்போகுது, அசட்ஸ் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, வண்டி எல்லாமே இந்த நவம்பர் டிசம்பர்லாம் நடந்துடும். அப்போது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு பீரியட் மட்டும் சொல்லிடுறேன். இந்த அக்டோபர் முடிகிற வரைக்கும் பாதகாதிபதி செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சிங்கிறதுனால கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் ஈடுபடாதீங்க.
யாராவது ஏதாவது பிராது கொடுத்தா கூட அண்ணே வணக்கண்ணே, வாழ்த்து வாழ்த்துக்கள் தம்பி, எல்லாரும் நலமாக இருக்கணும் அப்படின்ட்டு போயிருங்க. நவம்பருக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், எங்கே போயிட போகிறான், இங்கே தான் இருப்பான், நவம்பருக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். அக்டோபர் மாதம் வம்பு சண்டைகள் வந்தாலும் சரி, என்ன சம்பவம் செய்யும் வேலையெல்லாம் அஞ்சாறு மாதம் ஒத்தி போடு, அந்த மாதிரி தான். அந்த மாதம் ஃபுல்லாக ஒத்தி போட்டுருங்க, சண்டையே வேணாம், அமைதி, வள்ளலார் மாதிரி அழகாக அமைதி, அமைதி வழியே காணுங்கள். அக்டோபர் ஃபுல்லாக அமைதியாக இருந்தீங்கன்னா ஜாலியாக இருப்பீங்க. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு போதுமானதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் கீழே போயிட்டிருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகின் மிக ஈஸியான வேலை என்ன தெரியுமா? என்னோட பேசுகிறது தான். உங்கள் ஃபோன் பண்ணுங்க, உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். சேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் மற்றும் அருண் விஜய் நடிப்பில் இட்லி கடை அக்டோபர் ஒன்று முதல் உலகமெங்கும்.